வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தை அமெரிக்கா மிகவும் தீவிரமாகத்தான் எடுத்துக்கொண்டுள்ளது. அது குறித்து இந்தியாவிற்கான அமெரிக்க தூதர் எரிக் கருத்து கூறியுள்ளார் அல்லது அமெரிக்காவின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு மிகவும் வலுவானது, அதை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதே சமயம் ஒரு மோதல் நடக்கும் நிலையில் இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள், குறிப்பாக ஏதேனும் ஒரு நாடு சர்வதேச சட்டத்திற்கு அப்பாற்பட்டு நடக்கவோ அல்லது ஒரு நாட்டின் இறையாண்மை எல்லைகளை மீறவோ செய்யும் போது இந்தியாவும் அமெரிக்காவும் கொள்கைகளை நிலைநிறுத்த வேண்டியது அவசியம் என்று அமெரிக்காவின் பிரதிநிதி கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வலுவான பாதுகாப்பு உறவு உருவாகியுள்ளது கடந்த சில ஆண்டுகளாக. ஆனால் நரேந்திர மோடியின் தற்போதைய ரஷ்ய பயணம் அமெரிக்காவை அதிலிருந்து பின்வாங்கச் செய்யும் வாய்ப்புள்ளது என்று சில ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது இந்தியாவிற்கு இனி ஆயுதங்களை விற்பதும் தொழில்நுட்பங்களை இந்தியாவிற்கு கொடுப்பதுமெல்லாம் தவறாகிவிடுமோ என்று அமெரிக்கா சந்தேகிக்கும் என்று மேற்கத்திய ஊடகங்கள் ஊகங்களை பரப்புகின்றன. இந்தியா ரஷ்யா உறவுகளின் பின்னணியில் வெள்ளை மாளிகையும் அமெரிக்க வெளியுறவுத்துறையும் கவலை தெரிவித்துள்ளன. மாஸ்கோவுடனான நீண்டகால உறவை இந்தியா குறைத்துக் கொள்ளாதது, குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போர்ச்சூழலில் ரஷ்யாவுடனான உறவை குறைத்துக் கொள்ளாமல் இருப்பது அமெரிக்காவை கவலையடைய செய்துள்ளது, சற்று விரக்தியடையவும் செய்துள்ளது. ஆனால் அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அமெரிக்கா இன்று வரை பார்த்த நட்பு நாடுகளைப் போல் அல்ல இந்தியா. உண்மையில் அமெரிக்காவிற்கு பல நட்பு நாடுகள் உள்ளன. France, Britain, Australia, New Zealand, Canada மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவின் நட்பு நாடுகளாகவே உள்ளன. அந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்கா பெரிய அண்ணன், நாம் அனைவரும் தம்பிகள் என்று நம்பும் நாடுகளாகும். அல்லது அமெரிக்காவை மன்னனாகவும் தங்களை அமைச்சர்களாகவும் பார்க்கும் நாடுகளாகும் அவையெல்லாம். அதாவது அமெரிக்காவை ஒரு தலைவனாகவே ஏற்றுக்கொண்ட நாடுகளே இதுவரை அதன் நட்பு நாடுகளாக இருந்துள்ளன. நேட்டோ நாடுகளாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், தாய்வான் போன்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் அமெரிக்காவின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ள நாடுகளாகும். அப்படிப்பட்ட நண்பர்களைத்தான் இதுவரை அமெரிக்கா பார்த்திருக்கிறது. பாகிஸ்தானும் அமெரிக்காவும் நட்பாக இருந்த போதும் அப்படித்தான் இருந்தது நிலைமை. ஆனால் இந்தியா அப்படியல்ல. அவ்வாறு ஏதேனும் ஒரு தொழுவத்தில் கட்டி போட முடிந்த நண்பன் அல்ல இந்தியா. அல்லது அமெரிக்காவின் தவறை ஏற்றுக்கொண்டு சரி அண்ணா ஆகட்டும் மன்னா என்று துதிபாடும் நாடுமல்ல இந்தியா. இந்தியா அதன் சொந்தமான அணுகுமுறைகளையும் வெவ்வேறு கண்ணோட்டங்களையும் கொண்டுள்ளது. உதாரணமாக ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்க முடிவு செய்தால் வாளை போல ஐரோப்பிய நாடுகளும் அதை பின்பற்றும். அது France, Britain, Canada, New Zealand, Australia என்று எந்த நாடாக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே அமெரிக்கா செய்தால் அவர்களும் ரஷ்யாவிற்கு எதிராக தடைகளை விதிப்பார்கள். ஈரான் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்தால் இந்த நாடுகளும் தடைகளை விதிப்பார்கள். அமெரிக்கா ஒரு நபரையோ அல்லது ஒரு அமைப்பையோ பயங்கரவாதியாக அறிவித்தவுடன் அந்த நாடுகளும் அப்படியே அறிவிப்பார்கள். அமெரிக்கா என்ன செய்கிறது என்பதை பொறுத்து அமெரிக்காவின் வாலில் தொங்கி பயணிக்கும் நாடுகள்தான் அமெரிக்காவின் நேச நாடுகள். அப்படிப்பட்டவர்களை மட்டும்தான் அமெரிக்கா பார்த்திருக்கிறது. ஆனால் இந்தியா அப்படி அல்ல.
இந்தியா ரஷ்யாவிடம் கூட அவ்வாறு அடிபணிந்து இதுவரை நடக்கவில்லை. இந்தியா ரஷ்யாவிற்கு நன்றி கடன் பட்டுள்ளது, கடமைப்பட்டுள்ளது, அதனால் நட்புறவை கொண்டுள்ளது. காரணம், ரஷ்யா நமது நெருக்கடி காலங்களில் கூட நின்றுள்ள நாடாகும். உதாரணமாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடக்கும்போது பாகிஸ்தான் தோல்வி அடைந்து கொண்டிருந்தது. அந்நிலையில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவை தாக்க அமெரிக்க கப்பல் படை ஒன்று வந்து கொண்டிருந்தது. அன்று ரஷ்யா என்ற ஒரு நாடு இல்லை என்றால் அமெரிக்கா நிச்சயம் இந்தியாவை தாக்கியிருக்கும். 1971இல் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்க கடற்படையின் சக்தி வாய்ந்த கப்பல்களை இந்தியாவிற்கு அனுப்பினார். அப்போது உடனடியாக அவசரமாக நமக்கு உதவி செய்ய சோவியத் யூனியன் முன்வந்தது. சோவியத் யூனியன் தானே வீழ்ச்சிக்கு பிறகு ரஷ்யாவாக மாறியது. அன்று நமக்கு உதவி செய்ய அந்த சோவியத் யூனியன் தான் இருந்தது. அப்போதைய பனிப்போர் அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் 71 போரின் போது அமெரிக்க கப்பல் இந்தியாவை தாக்க ஆரம்பித்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். முதலில் அமெரிக்க கடற்படை வரும், பிறகு அமெரிக்க விமானப்படை போருக்குள் வரும், அதன் பிறகு பாகிஸ்தான் வழியாக அமெரிக்க ராணுவம் வரும். ஏர்லிப்டிங் மூலமாக அவர்கள் டேங்குகள் உட்பட உள்ள ஆயுதங்கள் போன்றவற்றை பாகிஸ்தானில் இறக்கி பாகிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு கொண்டு வந்திருக்க முடியும். அவ்வாறு அமெரிக்கா இந்தியாவிற்குள் புகுந்து விளையாடி இருக்கும். அப்போது அமெரிக்காவை தோற்கடிக்கும் சக்தியும் இந்தியாவிடம் இருந்திருக்கவில்லை. 1971ஆம் ஆண்டு போரில் இந்தியா மீது அத்தகைய தாக்குதல் நடத்த முடிவு செய்திருந்த நாடுதான் அமெரிக்கா. ஒருவேளை அவர்களால் அதை செய்ய முடிந்திருந்தால் இந்தியா என்ற நாடே துண்டு துண்டாகி போயிருக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி சில பகுதிகளை சீனா கைப்பற்றியிருக்கும். அமெரிக்காவின் உதவியுடன் சில பகுதிகளை பாகிஸ்தான் கைப்பற்றியிருக்கும். எஞ்சிய பிரதேசம் பல ராஜ்யங்களாக உள்நாட்டு போரினால் வீணாகி போயிருக்கும். இன்று நாம் மத்திய கிழக்கில் பார்ப்பது போல், ஆப்பிரிக்காவில் பார்ப்பது போல், அல்லது வடகொரியாவும் தென்கொரியாவும் போல் இரண்டு மூன்றாக உடைக்கப்பட்டிருக்கும். அவ்வாறெல்லாம் நடக்க வாய்ப்பிருந்தது அன்று அமெரிக்கா எடுத்திருந்த அந்த முடிவினால். ஆனால் சோவியத் யூனியன் தான் இந்தியாவை அந்த பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றியது அன்று. அதற்கு இந்தியா எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. சோவியத் யூனியனுக்கு அதன் சொந்த நலன்கள் உள்ளன. இன்றைய ரஷ்யாவிற்கும் அவர்களின் சொந்த நலன்கள் உள்ளன. ஆனால் அது நமக்கு நல்லதா கெட்டதா என்றுதான் யோசிக்க வேண்டும். ரஷ்யாவின் நலன்கள் இந்தியாவிற்கு பாதகமாக இல்லாத வரையில் ரஷ்யாவை எந்த நிலையிலும் நிராகரிக்க வேண்டிய அவசியம் இந்தியாவிற்கு இல்லை. எனவே அமெரிக்கா நேற்றைய பொழுதுகளில் பார்த்த அவர்களின் நட்பு நாடுகளைப் போல் அல்ல இந்தியா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிற்கும் மற்ற நாடுகளிடம் நன்றியும் கடமையும் உள்ளது. இந்தியா எந்த நாட்டின் தொழுவத்திலும் அடைபட்டு நிற்காத ஒரு நாடாகும். இந்தியா சுதந்திரமான கண்ணோட்டத்தையும் வெளியுறவு கொள்கையையும் கொண்டுள்ளது. நரேந்திர மோடி இந்திய பிரதமர் ஆனபோது ஒபாமாவுடன் ஒத்துழைத்தார், ட்ரம்புடன் ஒத்துழைத்தார், பைடனுடன் ஒத்துழைத்தார். அவ்வாறு அமெரிக்காவுடனான உறவு மேம்பட்டு வருகிறது. நாம் அமெரிக்காவுடன் மிகவும் வலுவான உறவை உருவாக்கி கொண்டிருந்தாலும் இந்தியாவின் நட்பை ஒருபோதும் நிராகரிக்கவில்லை ரஷ்யா. காரணம், இந்தியாவின் சுதந்திரமான முடிவுகளை, இறையாண்மை கொண்ட நாட்டின் முடிவுகளை மதிக்கிறது ரஷ்யா. அதேபோன்று இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான விவகாரத்தில் இந்தியாவின் கருத்துக்களுக்கும் முடிவுகளுக்கும் மதிப்பளிக்க அமெரிக்காவும் தயாராக இருக்க வேண்டும்.
இந்தியா பலரை பயங்கரவாதிகளாக அறிவித்திருக்கிறது. ஆனால் அமெரிக்கா அவர்களை எல்லாம் பயங்கரவாதிகளாக அறிவிக்கவில்லையே. பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடாக பார்க்கிறது இந்தியா. ஆனால் அமெரிக்கா பாகிஸ்தானை பயங்கரவாத நாடாக பார்க்கவில்லையே. எனவே இந்தியாவின் கருத்துப்படி அமெரிக்கா அதன் கொள்கைகளை வகுக்கவில்லை, முடிவுகளை எடுக்கவில்லை. அதேபோல் அமெரிக்காவிற்கு ஒருவேளை ஒரு நாடு எதிரியாக தோன்றலாம். அவ்வாறே இந்தியாவிற்கும் தோன்ற வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. நமக்கு ரஷ்யா மிக நெருங்கிய மிகவும் நம்பகமான ஒரு நட்பு நாடாகும். அமெரிக்காவிற்கு எதிரி என்றால் அமெரிக்கா எதிர்ப்பை காட்டட்டும், அது நமக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயமாகும். எனவே இந்தியா ரஷ்யா உறவுகளின் பெயரை சொல்லி எத்தனை குமிழ்கள் உடைந்தாலும் பரவாயில்லை. அமெரிக்கா நினைப்பது போல் அவர்களின் தொழுவத்தில் கட்ட முடிந்த ஒரு நாடல்ல இந்தியா. ஜெய்ஹிந்த்.